வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, அக்டோபர் 30 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே மகா மறைபொருள் என்று ஒரு சிறப்பான ஒரு கருத்தினை முன்னிறுத்துகிறார். வாருங்கள் கேட்போம். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றான் ஞானத்தங்கமே என்று ஒரு பாடலிலே குறிப்பிடுவார்கள் அல்லவா? அது வேறொன்றுமில்லை, மறைபொருள் என்று எங்கோ இருக்கிறது என்று எங்கெங்கோ தேடிக்கொண்டிருக்கிறோம். அது நமக்குள்ளே தான் இருக்கிறது என்று மிக அற்புதமாக இன்றைக்கு விளக்குகிறார். அதுதான் நம்முடைய கருமையம் என்று குறிப்பிடுகிறார். இந்த உலகத்திலே, இந்த பிரபஞ்சத்திலே கோடானு கோடி தோற்ற பொருட்கள் இருக்கின்றன, கோள்கள் இருக்கின்றன, உயிரினங்கள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் பயன்படுத்துகிற அறிவினை, ஆற்றலினை அந்த இறைநிலை மனிதனுக்கு தான் கொடுத்திருக்கிறது என்பதனை நாம் புரிந்து கொண்டு விட்டால் அந்த புதையல் நம்மிடத்திலே தான் இருக்கிறது. எவன் எந்த ஒன்றையும் மனிதன் நினைத்தால், மனித மனம் எது குறித்து சிந்தித்தாலும் அதுவாகவே மாறி அந்த நிலைக்கு சென்று அதை செயல்படுத்தி காட்ட முடியும் என்பதை இன்றைக்கு விஞ்ஞானம் AI என்கிற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கிற அளவிலே வந்து சேர்ந்திருக்கிறதை நீங்கள் எல்லாம் கண்டுகொண்டால் அந்த கருமையம் என்பது எவ்வளவு பெரிய மகா மறைபொருள், அதில் எவ்வளவு ஒளிந்திருக்கிறது என்கிற செய்தியினை நீங்கள் எளிதாக விளங்கிக் கொள்ள முடியும். அதனால் தான் அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார், அப்பேற்பட்ட கருமையத்தை நீங்கள் மிகவும் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம், அதனை மேன்மைப்படுத்துவது மிக மிக அவசியம் என்று கூறுவதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு இருக்கிற வேதங்களானாலும் சரி, மதங்களானாலும் சரி, பல வேறுபட்ட ஆன்மீக அறிஞர்களின் கருத்துக்களானாலும் சரி, தத்துவ நெறிமுறைகளானாலும் சரி, அவையெல்லாம் போதிப்பது ஒன்றுதான், அது கருமைய தூய்மைதான் என்று மிக அற்புதமாக தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் விளக்குகிறார்கள் என்ற செய்தியினை இன்றைக்கு உங்களிடத்திலே எடுத்துச் சொல்லி சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.